இருக்கிறது. ஒரு 10 நிமிஷத்தில் தீர்ப்பு சொல்றேன். உண்மையிலே இவர்கள் பேசுகின்றதை சரியாக நாம் கிராமத்தில் இருந்தாலும் கிராமத்தில் பேசுறதுங்கிறது சிரமம். கிராமத்தில் நகரமா கிராமமான்னு பேசுறது சிரமமான விஷயம். பொதுவான இடத்துல பேசலாம், ஒரு அரங்கத்தில் பேசலாம். ஒரு கிராமத்துக்குள்ள உட்காந்துட்டு கிராமத்துக்காரனை குறை சொல்லிட்டு வெளில போக முடியுமா? ஆனால் நேக்காத்தான் பேச முடியும், அப்படி ஈஸியாக பேசிட முடியாது. ஏன்னா இன்னைக்கு நகரத்தை நோக்கி நாம் நகர்ந்து கொண்டு இருக்கிறோம் என்பதை யாரும் மறுக்க முடியாது சார். இந்த ஊர்ல இருக்கவங்க டவுன்ல இடம் வாங்கி போடணும்னு நினைக்கிறான், 2 பிளாட்டாவது இருக்கணும்னு நினைக்கிறான், அங்க ஒரு காம்ப்ளெக்ஸை கட்டி விட்டா தான் வாடகை வரும்னு நினைக்கிறான். அதுக்கெல்லாம் வருமானத்துக்கு நகரம் தேவை, இல்லைன்னு நம்ம முடிவு பண்ண முடியாது. ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க, இப்ப நகரத்தில் இப்ப நம்ம பிள்ளைய மேற்படிப்பு படிக்கணும்னா நம்ம ஊர்ல படிக்க முடியுமா? நம்ம ஊர்ல காலேஜ் இருக்கா? மெடிக்கல் காலேஜ் இருக்கா? டென்டல் காலேஜ் இருக்கா? நர்சிங் காலேஜ் இருக்கா? வழக்கறிஞர் படிக்கிற காலேஜ் இருக்கா? எந்த காலேஜ் இருக்கு? அப்ப மேற்படிப்பு படிப்பதற்கு நாம் நகரத்தை நோக்கித்தான் செல்ல வேண்டியிருக்கிறது. படிப்பை கொடுப்பது நகரம். மருத்துவம் எடுத்துக்கோங்க. அன்னைக்கெல்லாம் கிராமத்தில் என்ன வைத்தியம் பார்த்தா? வயிற்று வலி சுக்கரச்சு குடு, தலைவலி சுக்கரச்சு குடு, இடுப்பு வலி சுக்கரச்சு குடு, சுக்க தவிர அவங்க எதையுமே அரைக்கல. இன்னைக்கு அப்படி கிடையாது. நகரத்துக்கு போங்க, அக்கா அக்கா முடிச்சிடக்கா, அக்கா அக்கா வைத்தியத்தை மட்டும் கேட்டு போக்கா, அக்கா அக்கா இவ்வளோ தூரம் நீ எந்திரிச்சுனா அக்கா ப்ளீஸ்க்கா ப்ளீஸ்க்கா ஒன்றா அந்த இருக்க ஒருத்தர் ஆம்பளைலாம் ஒத்தால எந்திரிச்சு போது, நீ மொத்தமாக 12 பேர் எந்திரிக்கிறியாக்கா. ஆயா ஆயா திட்டினாலும் உட்காந்துருக்கா, முடிச்சிடக்கா, அது 5 நிமிஷம் 10 நிமிஷம் முடிச்சு போறேன்னு சொல்லிட்டேன். நான் அப்படி ஏமாத்துறாள் பொய் சொல்கிற ஆள் கிடையாதுக்கா. ஆனால் சொன்னதை மதிச்சு உட்காந்தாங்க பாருங்க, அவ்வளோ பேரும் திட்டிக்கிட்டு தான் உட்காந்துருப்பான்னு எனக்கு தெரியும். திட்டினாலும் கேட்டுக்கிறது தான் வேணும். உட்காருங்க, அவ்வளோதான் முடிச்சிடறேன். இப்படி தான் இருக்கணும் ஊர்னா. இந்த தனி அதான் கிராமத்து வாசி. உண்மையிலே மருத்துவம் நம்ம உடம்பு சரியில்லைன்னா டவுனுக்கு போக வேண்டியது இருக்கு. பெரிய பெரிய நகரத்துக்கு போனீங்கன்னா இன்னைக்கு வந்து மருத்துவம் மாறிடுச்சு. அன்னைக்கெல்லாம் ஒரே டாக்டர் MBBS, வயிற்று வலி எல்லா காய்ச்சல் எது தலைவலி கால் முறிவு கை முறிவு எல்லாத்துக்கும் ஒரே டாக்டர் தான், ஒரே ஊசி தான், டப் டப்புன்னு போட்டு அனுப்பலாம். பொதுநல மருத்துவர். இன்னைக்கெல்லாம் அப்படி கிடையாது. பார்ட்ஸ் பார்ட்ஸ் டாக்டர், பல்லுக்கு ஒரு டாக்டர், நரம்புக்கு ஒரு டாக்டர், எலும்புக்கு ஒரு டாக்டர், தலைக்கு ஒரு டாக்டர், கண்ணுக்கு ஒரு டாக்டர், இன்னும் கொஞ்ச நாள் ஆகட்டும் வலது கைக்கு ஒரு டாக்டர், இடது கைக்கு ஒரு டாக்டர், பல்லுல 32 பல்லுக்கும் தனித்தனி டாக்டர், கடவா பல்லுக்கு ஒரு டாக்டர், முன்பல்லுக்கு ஒரு டாக்டர்னு வரப்போகுது. உள்நாக்குக்கே டாக்டர் வரப்போகிறான், விரலுக்கெல்லாம் டாக்டர் வந்துடும். அந்த அளவுக்கு விஞ்ஞான வளர்ச்சி இல்லைன்னு சொல்ல முடியாது. இதுக்கெல்லாம் நம்ம டவுனுக்கு போய் தான் ஆகணும், நகரத்தை நோக்கி தான் நகரணும். இப்போ உடம்பு சரியில்லை, திடீர்னு ஒரு விஞ்ஞான வளர்ச்சி, பைபாஸ் ஆப்ரேஷன் பண்ணுறான். அன்னைக்கெல்லாம் எப்படி செத்தானே தெரியாமல் இருந்தான் கிராமத்தில். ஏதோ டப்புன்னு நான் படுத்தான் போச்சு, நெஞ்சு வலிக்கிறா முடிஞ்சு போச்சு, என்னன்னு தெரியாமல் இருந்தோம். இன்னைக்கு நகரத்து போய் மருத்துவம் படித்து நகரத்தில் பெரிய பெரிய மருத்துவமனையில் இருக்கும்போது இதை எடுத்து இதயத்தை எடுத்து வாஷ் பண்ணி உள்ள பண்ணிக்கிட்டு இருக்கான். பைபாஸ் சர்ஜரிங்கிறான். பைபாஸ் சர்ஜரின்னா என்ன?
ஒருத்தனுக்கு இப்போ நம்மளுக்கு வந்து என்னது பைபாஸுங்கிறது என்ன? ஹார்ட் அட்டாக்னா என்ன சார்? ஹார்ட் அட்டாக்னா நம்மளுக்கு இதயத்துக்கு போகிற நரம்பு இருக்குது பாருங்க, அதில் இப்போ நம்ம வாய்க்காலில் தண்ணி போகுது பாருங்க, வாய்க்காலில் தண்ணி போகுதுல்ல, தண்ணி போகும்போது இடையில செத்தையெல்லாம் அடைச்சிக்கிச்சுன்னா என்ன ஆகும்? அந்த இடத்துல தண்ணி பொறுமும், பொறுமுச்சுன்னா சைடில் கொஞ்சம் போக ஆரம்பிக்கும், கசிய ஆரம்பிக்கும். இதுதான் பைபாஸுங்கிறது. கொழுப்பு அந்த இடத்துல நரம்புல அப்படி அடைச்சிக்கிருச்சுன்னா அது அந்த இடத்துல ரத்தம் தேங்கும், தேங்குச்சுன்னா வலி ஏற்படும். இதயத்துக்கு மூளைக்கு ரத்தம் போகாது, ரத்தம் ஸ்லோவாக போகும். அப்போ அந்த இடத்துல வலி ஏற்படும். அப்போ என்ன பண்ணுறான்? ஸ்டெண்டுங்கிறான், ஸ்டெண்டு வைக்கிறான். அந்த இடத்த லைட்டாக அப்படி தோண்டி விட்டு லேசாக அப்படி அமுக்கி விட்டு அதில் ஸ்டெண்டு வச்சு கரெக்டாக போடணும். பைபாஸுங்கிறது என்ன? 4-5 அடப்பு வச்சிருந்துச்சுன்னு வச்சுங்களேன், இந்த கால்லேருந்து நரம்பு எடுப்பாங்க. கால்லேருந்து சிலருக்கு 2 கால்லையும் கிழிச்சிருப்பாங்க பாருங்க, நரம்பு ரொம்ப அடப்பு இருந்துச்சுன்னா கால்லேருந்து இந்த குதிகால்லேருந்து மேலே வரைக்கும் நரம்பை எடுத்து ஏற்கனவே ஓடிக்கிட்டு இருக்குல்ல அந்த நரம்பு, அந்த நரம்பு பக்கத்திலே இது அடுத்த வாய்க்கா மாதிரி வாய்க்கா பிடிச்சி பொறுமிச்சுன்னா அது பக்கத்திலே வச்சு தைக்கிறது தான் பைபாஸ் ஆப்ரேஷன். அது நகரத்தில் தான் இன்றைக்கி நடந்துக்கிட்டு இருக்கு. குழந்தை இல்லைன்னு அன்னைக்கு வந்து மறுகல்யாணம் பண்ணான் கிராமத்தில். ஒரு பிள்ளை இல்லைன்னா அடுத்த பொண்டாட்டி கட்டுறான், அடுத்த அதுக்கு பிள்ளை இல்லைன்னா அடுத்த பொண்டாட்டி கட்டுறான். கடைசியில் 3க்கு முள்ள பிறந்துடும். மூணாவதுக்கு பிறந்திருக்கையில் முதலாவதுக்கு கருத்தரிச்சிடும். 3 பொண்டாட்டி வச்சிருந்தா. இன்னைக்கு அப்படி கிடையாது. நகரத்தில் கருத்தரித்தல் மையம், குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை கிடைக்குது. இப்போ எவ்வளோ பெரிய வரப்பிரசாதம். அப்போ நகரம் வாழ தகுந்தது என்பதை மனதில் கொண்டு இது கிராமத்து மக்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். உண்மையிலே வசதிகள் எல்லாம் நகரத்தில் இருக்கிற காரணத்தால் மனிதன் வாழ தகுந்த இடம் நகரமே என்று நான் தீர்ப்பு சொல்றேன். என்னை விட முட்டா பையவனும் இருக்க மாட்டேன். உட்கார், மரியாதை உட்காரு. திராட்சை ஆரஞ்சு பழத்தை வை. உன் கூறு பூரா தீர்ப்புல இல்லை, பழத்தில் இருக்குது. எச்சி கைப்பேரன் நொப்பனை வாங்கி தர சொல்லி சாப்பிடு. இது நடுவர் கண்ட்ரோலில் இருக்குது. எண்ணி வச்சிருக்கேன் எல்லாத்தையும். உண்மை நீங்கள் சொல்றதா உண்மை. அங்கே இங்கே வளர்ச்சி எல்லாமே இருக்கு. குழந்தை இல்லாதவர்கள் குழந்தை விளம்பரம் கொடுக்குறான். 10 வருஷமாக குழந்தை இல்லாமல் இருந்தேன். அப்புறம் இந்த டாக்டர் தான் அதுக்கான ஏற்பாடுகளை பண்ணார். என்னடா ஏற்பாடு பண்ணார்? என்ன சொல்ல வர்ற நீ? காரணமாக இருந்த டாக்டருக்கு நன்றி. டேய் என்னடா சொல்கிறீ நீங்கள்? என்னடா உலகம் அது? அன்னைக்கு குழந்தை இல்லாமல் இருந்தால் என்ன காரணம்? அன்னைக்கு குழந்தை இல்லாமல் ஊருக்கு ஒருத்தர் இருந்தான். குழந்தை பெக்க முடியாமல் ஏதோ ஒருத்தர் இருப்பாங்க. ஏதோ உடல் சூழ்நிலை, உடல் கருப்பை பை பிரச்சனை, இப்படி எதாக இருந்தால் அத்தி புத்த மாதிரி ஒரு ஆள் இருந்தான். இன்னைக்கு நிறைய நகரத்தில் குழந்தையின்மைன்னு இந்த குழந்தை கருத்தரித்தல் மையம் அதிகமாக பெருகிருச்சுன்னா என்ன காரணம்? மலட்டுத்தன்மை பெருகுவதற்கு நகரத்தில் இருக்கக்கூடிய உணவு பழக்க வழக்கங்கள் காரணம் என்பதை இந்த சமூகம் ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
அன்னைக்கு என்ன சாப்பிட்டான்? கீரையை பறித்து சாப்பிட்டான், பழைய சோறை சாப்பிட்டான். இன்னைக்கு பூரா பூரா போந்தா கோழியை சாப்பிட்றான். போந்தா கோழி சாப்பிட்டு இவனும் போந்தா கோழி மாதிரியே திருறான். அன்னைக்கு நாட்டுக்கோழி சாப்பிட்டான் கிராமத்தில், நாட்டுக்கோழி மாதிரியே குதிச்சு ஓடினான். இப்போ போந்தா கோழி சாப்பிட்டு போந்தா கோழி மாதிரியே திர்றான். அன்னைக்கெல்லாம் கிராமத்துக்கு கிராமம் இளவட்ட கல் கிடக்கும், அதை தூக்கி போட்டால் தான் பொண்ணு. இப்போல்லாம் அப்படி கிடையாது. எல்லா ஊர்லேயும் சில கல் கிடக்கு சில ஊரில். இப்போ எவனும் தூக்கி போடுறதில்ல, மாலை போட்டு சொட்டு கும்பிட்டு போய்கிட்டு இருக்காங்க. எப்போ தூக்கி எப்போ குப்புற விழுவுறது. ஜல்லிக்காட்டு காலை அடக்கணும். உண்மையில் கிராமத்தில் சார் ஒன்று தெரிஞ்சுக்கங்க, கிராமத்தில் இன்னும் சில பழக்கங்கள் மாறாமல் இருக்கு. ஒரு வீட்டில் ஒரு பச்சை புள்ள, சின்ன புள்ள, 6 மாத புள்ள, 1 வயசு புள்ள இருக்குங்கிறது எப்படி தெரியுமா தெரியும்? இந்த மழை காலத்தில் வீட்டுக்கு முன்னாடி கொடி கட்டியிருப்பாங்க, அதில் கயிற்றுல துணி காயும், குழந்தையோடைய அந்த சின்ன சின்ன துணியாக வெள்ளை துணி, ஆய் துணி அப்படியே கசக்கி காய போட்டிருப்பாங்க. குழந்தையோட ட்ரெஸ் காயும். இப்போ எந்த வீட்லையாவது காயுதா டவுனில்? எல்லாம் பேம்பஸ் மாட்டுறான். என்னடா ஃபேமஸ் பேம்பஸ்? அன்னைக்கு குழந்தை காலையில 6 மணி 7 மணி ஆச்சுன்னா வீட்டில் இருக்க பாட்டி 1 வயசு குழந்தைய காலை வச்சுக்கிட்டு அந்த காலில் உட்கார வச்சு ஆகி இருக்க வைப்பா. அந்த பழக்கம், அந்த பிள்ளைக்கு காலை கடனை கழிக்கணுங்கிற பழக்கம் அன்னைக்கு இருந்துச்சு. கிராமத்தில் இன்னும் இருக்கு. நீ பேம்பஸை மாட்டி விடுற 5 வயசு வரைக்கும் ஆகி போகுதா போகலையா, அவன் எத்தனை நாளா போனேன் போகலை. அன்னைக்கு ஆய் உட்கார வச்சு அந்த ஆய் போச்சுன்னா அந்த பிள்ளைக்கு வயிறு போகுதா, அந்த பிள்ளை தண்ணியா ஓடுதா, அதுல என்ன பிரச்சனை இருக்கு, புள்ள வலிச்சு போகுதா, அந்த பிள்ளைக்கு என்ன உணவை கொடுக்கணும், தாய் என்ன சாப்பிட்டா, என்ன பிரச்சனைங்கிறத கண்டுபிடிச்ச மருத்துவச்சி கிராமத்தில் இருந்தாலே இன்னைக்கு நீ என்ன பண்ற? பேம்பஸை மாட்டி விடுற. இது ஒரு ஃபேமஸா? இது விஞ்ஞான வளர்ச்சியா? பிள்ளைகளுக்கு, பச்சை பிள்ளைகளுக்கு வெள்ளை துணி போட்டு தான் படுக்க வைப்பாங்க. வெள்ளை துணி ஏன்? எறும்பு ஊர்னா தெரியும், எறும்பு கடிக்க கூடாதுன்னு அந்த பிள்ளைக்கு வெள்ளை தண்ணியை போட்டான். இப்ப எதை போட்டு மூடிக்கிட்டு போறாங்கன்னு தெரியல. இப்ப பேம்பஸை போட்டு தூக்கி போற, நாய் பிடிச்சி பிடிச்சிக்கிட்டு தெரியுது. அந்த பிள்ளை எப்ப ஆகி போச்சுன்னு உனக்கு தெரியுமா? சார் நான் சிரிக்கிறதுக்கு சொல்ல, உண்மை வாழ்க்கை எப்படி போயிட்டு பாருங்க. புள்ள அழுவுது பசில, எதுக்கு அழுவுதுன்னு தெரியல. ஆய் போறதுக்கு அழுவுதா போயிட்டு அழுவுதான்னு தெரியல.